சபரிமாமலை வாசா உன் திருவடி பணிந்தேன் சபரீசா. சபரிமாமலை வாசா உன் திருவடி பணிந்தேன் சபரீசா. அபயம் கொடுத்து எமை ஆதரிப்பாயே இப்போ, அபயம் கொடுத்து எமை ஆதரிப்பாயே இப்போ. கபடம் ஒன்றும் அறியேன் ஸ்ரீபூதநாதா, கபடம் ஒன்றும் அறியேன். சாஸ்தா புராணம் சங்கீதம் நான் அறியேன், சாஸ்தா புராணம் சங்கீதம் நான் அறியேன். ஸ்தோத்திரம் செய்தேனுமை ஸ்ரீபூதநாதா, ஸ்தோத்திரம் செய்தேனுமை. ஆகம நூல் படி அனுஷ்டானம் செய்தறியேன், ஆகம நூல் படி அனுஷ்டானம் செய்தறியேன். வேகமுடன் வருவாய் ஸ்ரீபூதநாதா, விரைந்தோடி நீ வருவாய். வேகமுடன் வருவாய் ஸ்ரீபூதநாதா, விரைந்தோடி நீ வருவாய். தர்மசாஸ்தாவே தர்மதயாபரனே, தர்மசாஸ்தாவே தர்மதயாபரனே, தயவுசெய்து காருமையா ஸ்ரீபூதநாதா, தயவுசெய்து காருமையா, தயவுசெய்து காருமையா ஸ்ரீபூதநாதா, தயவுசெய்து காருமையா. சபரிமாமலை வாசா உன் திருவடி பணிந்தேன் சபரீசா. அபயம் கொடுத்து எமை ஆதரிப்பாயே இப்போ, அபயம் கொடுத்து எமை ஆதரிப்பாயே இப்போ. கபடம் ஒன்றும் அறியேன் ஸ்ரீபூதநாதா, கபடம் ஒன்றும் அறியேன், கபடம் ஒன்றும் அறியேன் ஸ்ரீபூதநாதா, கபடம் ஒன்றும் அறியேன்.